என்ன
இந்தா ஜூஸ் வேணும் வந்திருக்கேன் பாரு, குடி.
என்ன கண்ணங்கரையில் இருக்குதே?
கண்ணங்கரேல்னா ரத்த கலரில் இருக்குது பாரு, Grape juice.
ரத்த கலர் இல்லையா? ஏண்டி ராவெல்லாம் இரும்பு கிடக்குறேன், வீட்டில் இந்த மாதுளம் பழம் இருக்குது, இது தின்னுருக்கலாம். ஏன் இதெல்லாம் எதுக்குடி வாங்கிட்டு வந்த?
சரி வெளியே போனால எதனா கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வேணும்.
ஆ எதுவாக இருக்கும் எதுவாக இருக்கும்?
குடி.
ஆ
அது எங்கே ஹோல்ஸுக்கு இது போட்டு தடவின்னு கிடக்குற?
ஆ
இது திருப்பே ஒன்றும் தெரியாது, வாய் தான். போட்டு குடி. ம், இந்த மாரி யார் குடிக்க விட்டு அழகு பாப்பா.
என்னடி இவ்வளோ புளிப்பாக இருக்குதடியே? ஆ
திராட்சை ஜூஸு கொஞ்சம் சுகர் கம்மி பண்ணி வேணும் வந்திருக்கம்மா.
சுகர் இது குடித்தா சுகர் கம்மியாகுமா?
ஐயோ, ஜூஸில் சுகர் கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காம்மா.
ஆஹா, என்னடி நல்லதா?
குடி குடி, உடம்புக்கு நல்லதான் குடி, நல்லது தான்,
ஒன்றும் களி பிடிச்சினா என்ன பண்ணுறது?
ஒன்றும் கலப்பாது.
ராவெல்லாம் முன்ன நிம்மதி இல்லை, ராவெல்லாம் இரும்பு கிடக்குறேன். ஆ இத்தனை நாளாக போய் அந்த சளி மாத்திரையை சளி இது வாங்கிட்டு வந்துருக்கலாம். ஆ
அதெல்லாம் வாங்கிட்டு வர்றது ஆகட்டும், அணி குடி. ம், அடி கல்பா அடி கல்பா அடி. ம், குழந்தை கொடுக்காத. ஐயோ,
ஏம்மா
என்ன குடிக்க முடியல? குடி குடி
அவ்வளோதான்.
குடி குடி. இந்த மாரி யார் ஸ்டா போட்டு குடிக்குவாப்பா பெத்த தாயை? நான் குடிக்க வைக்கிறேன் பாரு ஸ்டா போட்டு.
நீ ஊர் மெச்சுக்க நாடு மெச்சுக்க என்னை பெற்றவங்க மெச்சுக்க இப்படி செஞ்சேன் பாரு, அது போல் நீ செய்கிற.
ஆ ஆ
நாலு பேர் பார்க்குற மாரி மரக்கால கொடுத்து அனுப்புவோம் அரிசி.
ஆ
நாலு பேர் பார்க்குற மாரி மரக்கா பார்ப்பாங்க.
ஆ.
மரக்கா உள்ள கால் க கால் வயசு அரை வயசு இருக்கிறது யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ அப்படியா? ஆ ஆ ஆ
மரக்கா உள்ளே கிடக்கும் அரிசி, மரக்கால போட்டு கொடுத்து அனுப்புவாங்க.
ஆ.
அது போல்
உங்கள் அப்பா வஞ்சனக்கார அப்பன்.
நீ பெருமை தேடிக்கிற நாலு பேர் பார்க்குற மாரி பைப்பு போட்டு ஜூஸு போட்டு எனக்கு கொடுக்குற.
ம்.
ஆ
அது பேர் புளிப்பாக இருக்குன்னு பல்லு கடிக்குது. ம் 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 ம்.
என்ன பண்ணுவ?
இப்படி அல்லவா இருக்கணும் பாட்டியும் பேத்தியும் ஒத்துமையாக குடிக்கிறீங்க.
சளி வந்துட்டு போகுதுடி, இல்லை அது வம்பெல்லாம் வச்சுக்க போகிற.
சளி வந்தால் நீ தான் காரணம்.
ம் ஏய்.